என்ன யாராலையும் ஜெயிக்க முடியாது, யாராலையும். ஏன்னா எனக்கு எல்லா மொழிகளும் ரொம்ப அத்துப்படி. என்னோட சவால் தெலுங்குல இல்ல இல்ல தெலுங்கு தான் உங்களுக்கு குத்துமதிப்பா தெரியுமே, சத்தீஸ்கர் மொழியில சொல்றேன். எ தேர்முல ஹரதேஸ் தமோர் டண்டோலா சபோத்தோர் ஹோஜாய் ஓர் மெஹர்துலா ஹராதேவ் தத்தோர் டண்டோலா சபம் மோர் ஹோஜாய். இப்போ பெங்காலில சொல்றேன். யுதி டாமி அமர்கியா ஹாரியா தாவ் தத்தவார் சம்பந்தி அமர ஹோஜாவ் ஆர் ஜோதி அமத் மல்கியா ஹாரியா தாவ் டு தமோர் சம்பந்தி அம ஹோஜாபி. ஒருவேளை நீ என்ன தோக்கடிச்சா என்னோட சொத்துக்கள் எல்லாம் உன்கிட்ட வந்துடும். ஆனா நான் உன்னை தோக்கடிச்சா உன்னோட சொத்து எல்லாம் என்கிட்ட வந்துடும்.